நம்முடைய இருதயம் தான் ரொம்ப அருமையான இருதயம். இருதயம் செயல்படாவிட்டா செத்து போயிருவோம். இருதயம் சரீரத்தின் ரொம்ப முக்கியமான ஒரு அவயவம், அப்படிதானே? காற்று இல்லாம யாராவது இருக்க முடியுமா? காற்றுல பிரச்சனைன்னா வாழ முடியுமா? யோசித்து பாருங்க. ஆனா ஆண்டவர் நமக்கு நல்ல இருதயத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் பம்ப் பண்ணுது, அதான் சிந்திக்க வைக்குது, எல்லாமே அந்த இருதயம் நல்லா செய்யுது. ஆனா எரேமியா 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லி இருக்கிறது,
எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும்
எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் அடேங்கப்பா மகா கேடுள்ளதா இருக்குது.
மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது.
சாதாரண கேடு இல்ல, எப்படிப்பட்டது? மகா கேடு உள்ளது. நம்ம நினைக்கிறோம் இருதயம் நல்லது நல்லது, இருதயம் நல்லது, அதை செய்து இதை செய்து என்ன வாழ வைக்குது, எல்லாம் கரெக்ட் தான். ஆனா இந்த வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? எல்லாவற்றை பார்க்கல, கண்ணை காட்டிலும் நாவை காட்டிலும் வாயை காட்டிலும் காலை காட்டிலும் கையை காட்டிலும், அதான் எல்லாவற்றை பார்க்கலன்னு ஆண்டவர் சொல்றாரு. கையை விட, காலை விட, கண்ணை விட, வாயை விட, நாக்கை விட இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதுமா இருக்கிறது.